நீங்க தான் லிஸ்ட் கொடுத்திருக்கீங்க. யார்கிட்ட? ராகுல் காந்தி உள்ளிட்டவர்கள்ட்ட. அந்த ராகுல் காந்தி சொல்றாரு இந்த குற்றச்சாட்டை. அப்ப அவருக்கு பதில் சொல்லுங்க. உடனே என்ன சொல்றது? நீ வந்து தேர்தல் ஆணையத்திட்ட எழுதி கொடு. எழுதி கொடுத்தாரு கார்கே, 4 முறை எழுதி கொடுத்திருக்கிறாரு. கொடுத்ததுக்கு என்ன பதில் சொன்னீங்க? பதில் சொல்லுங்க. தேவசகாயம் ஐஏஎஸ் உள்ளிட்ட குழுவினர் கொண்டு வந்து கொடுத்தாங்களே, கொடுத்ததுக்கு என்ன பதில் சொன்னீங்க? சொல்லல. ஒரு முறை நானே டெல்லிக்கு போய் செய்தியாளர் சந்திப்புக்கு போயிருந்தேன். TR Balu உள்ளிட்டவர்கள், அபிஷேக் மனு சிங்வி உள்ளிட்டவர்கள் நேரடியா தேர்தல் ஆணையத்துக்கு உள்ள போயிட்டு வெளியே வர்றாங்க. உள்ள போய் அப்பதான் லெட்டர் கொடுக்குறாங்க. அந்த லெட்டர் வந்து 50 பக்க லெட்ரு. அந்த 50 பக்கத்தை படிச்சு பார்க்கணும். படிச்சு பார்த்துட்டு வெரிஃபை பண்ணணும். ஒரு நாளாவது ஆக வேண்டாமா? அது நீங்க வந்து நோட் புக் எல்எம்ல கொடுத்து செக் பண்றீங்கன்னா கூட ஒரு நாளாவது ஆக வேண்டாமா அந்த கருத்துக்களை பதில் சொல்றதுக்கு? 5 நிமிஷத்துல ஆன்லைன்ல வந்து பதில் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. கார்கே கொடுத்த லெட்டருக்கும் இவங்க கொடுத்துட்டு எப்படி 5 நிமிஷத்துல எப்படி பதில் சொல்ல முடியுது உங்களால? பச்சை குற்றச்சாட்டை படிக்கவே இல்லை. அப்ப நீ என்ன பண்ற? ஏமாத்து வேலை பண்ற, திருட்டுத்தனம் பண்ற. உள்ளுக்குள்ள ஏற்கனவே பதில் எழுதி வச்சிருக்கிற, வரப்போறவனுக்கு பதில் எழுதி வச்சதை வச்சுக்கிட்டு வர்றவனுக்கு போற அதை நீ வந்து வடைக்கு பேப்பர் மடிக்கிறதுக்கு வந்து நியூஸ் பேப்பர் வெட்டி வச்சிருக்கிற மாதிரி நீ துண்டு துண்டா கட் பண்ணி வச்சிருக்கிற, அதை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிற. நாங்க வடை சாப்பிட்டு போறதுக்கு வரல, ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக இந்த கேள்வியை கேட்கிறோம்.